லயன் காஷ்மீர் ஹனி.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
உலக அரங்கில் ஆன்லைன் பொருட்கள் விற்பனை நிறுவனங்களின் மிகப்பெரிய சந்தையாக இந்தியா உருவெடுத்துள்ளது. அமேசான், பிளிப்கார்ட் உள்ளிட்ட நிறுவனங்கள் ஆன்லைன் ஆப்களை அறிமுகம் செய்து அதன் மூலம் ஆர்டர்களை பெற்று அத்தியாவசிய பொருட்கள் முதல் ஆடம்பர பொருட்கள் வரை அனைத்தையும் வாடிக்கையாளர்களின் வீட்டிற்கே டெலிவரி செய்வதை அறிமுகம் செய்தன. சில ஆண்டுகளுக்கு முன் துவங்கிய இந்த சேவைக்கு வாடிக்கையாளர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு கிடைத்ததை அடுத்து அடுத்தடுத்து பல நிறுவனங்களும் இந்த துறையில் களம் இறங்கின. போட்டி அதிகரித்ததால் பண்டிகை கால, விழா கால சிறப்பு சலுகைகளை ஆன்லைன் பொருள் விற்பனை நிறுவனங்கள் அறிமுகம் செய்தன. இந்த வரிசையில் ஸ்விக்கி, சொமேட்டோ போன்ற நிறுவனங்கள் ஓட்டல்களில் சமைக்கப்பட்ட உணவுப் பொருட்களை வாடிக்கையாளர்களின் வீடுகளுக்கே டெலிவரி செய்யும் நடைமுறையை துவங்கின. இதற்கும் அமோக வரவேற்பு கிடைத்ததை அடுத்து இதுபோன்ற நிறுவனங்கள் அடுத்தடுத்து தங்கள் சந்தையை விரிவுபடுத்த பல்வேறு வியூகம் வகுத்தன. அதன்படி துணை நிறுவனங்கள் துவங்கி குறிப்பிட்ட நேரத்திற்குள் டெலிவரி செய்வதாக உத்தரவாதம் அளித்தன. பிளிங்கிட், செப்டோ, ரேபிடோ, இன்ஸ்டாமார்ட் உள்ளிட்ட நிறுவனங்கள் ஆன்லைனில் ஆர்டர் செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு மிக குறைந்த நேரத்தில் பொருட்களை விநியோகம் செய்தன. இதில் சில நிறுவனங்கள் பத்து நிமிடங்களில் வீடு தேடி வரும் பொருட்கள் என விளம்பரப்படுத்தின. இல்லத்தரசிகள், வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சமையல் பொருட்கள், காய்கறிகள், நறுக்கி வைக்கப்பட்ட காய்கறிகள், பள்ளி செல்லும் மாணவர்களுக்கு தேவையான எழுது பொருட்கள் என அனைத்தும் ஆர்டர் செய்த பத்தாவது நிமிடத்தில் வீடு தேடி வந்ததால் மக்களின் அவசர தேவைக்கு இந்நிறுவனங்களின் கவர்ச்சிகர எக்ஸ்பிரஸ் டெலிவரி திட்டம் பெரிதும் கை கொடுத்தது. ஆனால் இது டெலிவரி செய்யும் ஊழியர்களின் மன அழுத்தத்தை அதிகரித்தது. அவர்களின் உடல்நிலை பாதிப்புக்குள்ளானது. குறிப்பிட்ட குறுகிய கால இடைவெளிக்குள் பொருட்களை டெலிவரி செய்ய வேண்டும் என்ற கெடுவால் வேகமாக வாகனங்களை ஓட்டிச் செல்லும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். இவ்வகை பணிகளில் பெரும்பாலும் பகுதி நேர ஊழியர்களே பணியாற்றுகின்றனர். கல்லூரி மாணவர்கள், ஓட்டல் அல்லது வேறு ஏதேனும் நிறுவனங்களில் பணிபுரிவோர், தனியார் நிறுவனங்களில் பணிபுரியும் பணியாளர்கள் தங்கள் வேலை முடிந்ததும் கூடுதல் வருமானத்திற்காக இவற்றில் பணியாற்றி வருகின்றனர். வாடிக்கையாளரின் தேவையை பூர்த்தி செய்வதில் மட்டுமே கவனம் செலுத்தி ஆன்லைன் டெலிவரி நிறுவனங்கள் டெலிவரி செய்யும் ஊழியர்களின் மனம், உடல்நிலை, பாதுகாப்பில் கவனம் செலுத்தவில்லை என்ற புகார் எழுந்தது. சமீபத்தில் இந்த ஊழியர்கள் நாடு தழுவிய போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து பார்லிமென்டில் எம்பிக்கள் சிலரும் தங்கள் கருத்துக்களை முன்வைத்தனர். இந்நிலையில் பிளிங்கிட், ஜொமேட்டோ, செப்டோ உள்ளிட்ட நிறுவனங்களின் அதிகாரிகளுடன் மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா இன்று ஆலோசனை நடத்தினார்.
டெலிவரி ஊழியர்களின் பாதுகாப்பு கருதியும் அவர்களின் மன அழுத்தத்தை குறைக்கவும் ஆன்லைன் டெலிவரி நிறுவனங்கள் குறுகிய கால டெலிவரிக்கான உத்தரவாதத்தை திரும்பப் பெற வேண்டும். அது குறித்த விளம்பரத்தை தங்கள் ஆப், வெப்சைட்டுகளிலிருந்து நீக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். இதையடுத்து இந்நிறுவனங்கள் பத்து நிமிடங்களில் குயிக் அல்லது எக்ஸ்பிரஸ் டெலிவரி என்ற வாசகத்தை நீக்க ஒப்புக்கொண்டன. தொடர்ந்து இந்த ஊழியர்களின் பாதுகாப்பு, எதிர்கால நலனுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மத்திய அரசின் இந்த நடவடிக்கைக்கு டெலிவரி ஊழியர்கள் நன்றியும் பாராட்டும் தெரிவித்துள்ளனர்.